எப்பா எப்பா, என்ன அடியும் பிடியுமா சண்டை போடியாளோமோ? கொஞ்சம் விட்டு முடிய பிடிச்சிட்டு சண்டை போட்டுப்பாளோ பாத்துக்க. என்னம்மா என்ன ஆச்சு? ஒரே சண்டையா இருந்து நீங்க வேற சண்டை வைக்க போனீங்க? ஆமா மக்கா, அது ஒரு கதை. ஆமா தெரியாம தான் கேக்கேன், நீங்களும் லட்சுமி அத்தையும் எவ்வளவு நேரம் நின்னு பேசுறீங்க? அப்படி என்னதான் பேசுறீங்க? எங்களுக்குள்ள 1008 விஷயம் இருக்கான். நான் பேசியதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியுமா? ஆனா இன்னைக்கு என்ன சண்டை நடந்து அதை யோசிக்கும் போதுதான் ச்சே இப்படி எல்லாம் சண்டை வருதேன்னு தோணுது மக்கா. என்னம்மா ஆச்சு? என் வீட்டுல அவ வச்சுட்டா இதை வச்சுட்டான்னு ஒரே சண்டையா இருந்து என்னதான் ஆச்சு? அது ஒண்ணும் இல்ல மக்கா, காலையில பூமாரிக்கு காலேஜ் கொடுத்து விடுறதுக்கு லட்சுமி என்ன பண்ணிருக்கியா, ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து வெட்டிக்கிட்டு அதை வந்து சரி எலுமிச்சை சாதம் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கா. அந்த நேரம் கோழி வேற கலைஞ்சிருக்கு. கோழி தான் முட்டை போட்டுட்டோன்னு சொல்லிட்டு வெட்டின எலுமிச்சைய அதுல வச்சுக்கிட்டு இவ கோழியை பார்க்க போயிருக்கா பாரு. இவ கோழியை பார்க்க போன கேப்ல வீட்டுக்குள்ள ஒரு பூனை வந்து மிளகா தூளை ஃபுல்லா தட்டி எல்லா மிளகா பொடியும் எலுமிச்சம்பழத்து மேல பட்டிருக்கு. திரும்பி அந்த லட்சுமி ஐயோ மிளகா பொடி எல்லாம் கீழே களைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழத்தை பார்த்துருக்கியா, சரி அதுலயும் மிளகாத்தூள் பட்டுட்டா இனி அதை வச்சு எலுமிச்சை சாதம் பண்ண கலரும் இருக்காது, ஓவர் காரமா இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் கொண்டு வெளியே போட போயிருக்கா. அதை வெளியே போட போடுற நேரத்துல பூமாரிக்கு அப்பா வந்து தண்ணி தானே கூப்பிட்டுருக்காரு. சரி அந்த மனுஷன் சண்டை போடுவாருன்னு சொல்லிட்டு கொண்டு போன ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் தூக்கி மரத்து மூட்டில எரிஞ்சிருக்கேன் மக்கா. இதுக்கா சண்டை போட்டுட்டு இருந்தாவ? அதுக்கு இல்லாட்டி மரத்து மூட்டுல போட்ட எலுமிச்சம்பழம் உருண்டு பக்கத்து வீட்டுல உள்ளவங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு அதைத்தான் பார்த்துக்கிட்டு எவ்வளோ எனக்கு செய்வன செய்து என் வீட்டில் கொண்டு எலுமிச்சம்பழத்தை போட்டிருக்கியா, அதுல குங்குமத்தெல்லாம் தடவி இருக்கேன்னு அந்த கிழவி ஒரே ஆட்டமா இருக்கு. அப்படியாம அங்க போன பிறந்த மக்கா எனக்கே தெரியும் லட்சுமி தான் போட்டிருக்கேன்னு. ஆனா அந்த கிழவி சொல்லி புலம்பியதே லட்சுமி கிட்ட. லட்சுமி அக்கா இப்படி திட்டியால இவள்கிட்ட எப்படி நான் தான் போட்டேன்னு சொல்ல முடிஞ்சிட்டு லட்சுமியை ஒன்றும் சொல்லாம நின்று திட்டு வாங்கிட்டு நிக்கியா. அப்ப லட்சுமி அதை தான் போட்டாங்க எங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? தெரியாது, யாரோ போட்டாவ, நான் நல்லா இருக்கிறது யாருக்கோ பிடிக்காம கொண்டு போட்டுட்டாவன்னு லட்சுமி கிட்டேயே சொல்லி புலம்பிட்டு இருக்க அந்த பாட்டி.
அப்புறம் என்னமாச்சு? ஆமா என்னாச்சு நல்லாச்சு. நீ இங்க பாரு, ஒரு கதையை கேட்டப்ப விட்டமா நீரு உடனே வந்துருவா என்னாச்சு ஏதாச்சு. நீ பெரிய மனசி மாதிரி இருந்து கதை கேட்கறதுக்கு போட்டி. அப்புறம் ஏமா இப்ப கோபப்படுறிய? இவ்வளவு நேரம் இந்த கதையை சொல்லிக்கிட்டு. மணி 10ஆவது போய் படுட்டி. கதை கேட்க கதை இவ்வளவு நேரம் பக்கத்து வீட்டுல போய் கதை விடும்போது தெரியல மணி 10 11 நீ.
A plus B the whole square equal to A square plus.
அங்க என்ன டி, அவங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கியா? அம்மா அவ படிச்சிட்டு இருக்கியாமா? படிச்சிட்டு இருக்காளா? என்ன ஒரு நாளும் இல்லாம இப்ப இருந்து படிச்சிட்டு இருக்கா? ஆச்சரியமா இருக்கு. வாங்க என்னன்னு போய் அவள்கிட்டே கேளுங்க. போகும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு போங்க. காலையில எனக்கு காலேஜ் வேற போகணும். சரியா? போறேன் போறேன். கதை கேட்கும்போது நல்லா முண்டகனே உருட்டி உருட்டி இருந்து கேளு. அம்மா ரெண்டு வார்த்தை பேசிட கூடாது. உடனே அவளுக்கு காலேஜ் போகணும். காலேஜுக்கு என்ன என் பிள்ளை இருந்து படிச்சிட்டு இருக்கியா? ஒருவேளை திருந்திட்டாலோ என்ன யாதுன்னு ஒண்ணு போய் பாத்துருவோம். நிஜமாவே பிள்ளை படிச்சுட்டு தானே இருக்கா? சங்கீதா மக்களே.
என்னம்மா நீங்க இன்னும் தூங்கலையா?
நான் தூங்குறதெல்லாம் இருக்கட்டும் அக்கா, நீ ஏன் தூங்காம இருக்கா? போய் படிட்டி.
இல்லம்மா, எனக்கு நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. மேக்ஸ் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்கேன். எக்ஸாம் வேற ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைம்மா, அதனால தான். நீங்க போய் படுங்கம்மா.
செப்பா, என் பிள்ளை புக் எடுத்து படிச்சதை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ ஆனந்தமா இருக்கு மக்களே. சரி என்ன படி.
சரி அம்மா, நீங்க போய் படுங்க. அவ மோனிஷா எங்க தூங்கிட்டாளா?
அவ எங்க இப்பவே தூங்குவா? அவ அங்க இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தா, இப்பதான் படுன்னு சொல்லிட்டு வந்தேன் மக்கா. நீ ஏன்னா காலையில படிக்கிறியா இப்ப படிக்கிறியா? மணி 10ஆவது இல்லையா மக்கா?
ஆமாம்மா, நான் எனக்கு நிறைய படிக்கணும், நிறைய ஸ்கோர் பண்ணணும், நிறைய மார்க் எடுத்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும்மா. அதுதான் என் குறிக்கோளாக இருக்குது. எனக்கு இந்த தூக்கம் தாகம் அதெல்லாமே வேண்டாம்மா. எனக்கு எதுவுமே வேண்டாம். எனக்கு படிப்பு படிப்பு மட்டும்தான் முக்கியம். நான் படிக்கிறேம்மா, நீங்கள் போய் தூங்குங்கம்மா.
ஷோ மெதுவா பேசு, பக்கத்து வீட்டுக்காரி காதுல ஏதாவது விழுந்துட்டா இப்போ இவ்வளவு நேரம் ரெண்டு படிச்சுதான் நினைப்பா. உனக்கு குத்தி போடணும் மக்களே. எப்பா எனக்கே ஒரே சந்தோஷமா இருக்கு. நான் வேணா டீ ஏதாவது போட்டு தரட்டாமாக்கா? டீ குடிச்சா நைட்டு தூக்கம் வராது. கொஞ்ச நேரம் கூட படிச்சல இல்லையா, போட்டுட்டு வரட்டா இப்படி?
வேண்டாம்மா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? சரி பின்ன மூடி வைக்கேன், நாளை காலையில எழும்பி படிக்கட்டா?
இப்பதான் நட்டி சொன்னா எனக்கு பசி ருசி எதுவும் தெரியாது, இனி படிப்பு மட்டும்தான் முக்கியம் அது இதுன்னு எல்லாம் சொன்னா. கொஞ்ச நேரம் படிக்கணும் படி, 11 மணி இருந்து படி மக்களே.
அது இல்லைம்மா, எனக்கு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுப்புங்க. எனக்கு நிறைய எழுதணும், நிறைய படிக்க வேண்டியது இருக்குமா. நாளைக்கு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுப்பி விடுங்க. 4 மணிக்கெல்லாம் எழுப்பிடுங்க.
நம்பலாமா மக்கா? எலும்புவியா எப்படி?
அதெல்லாம் நான் 4 மணிக்கு ஷார்ப்பாக எழும்பிடுவேன். நீங்கள் எழுப்பி மட்டும் விட்டா போதும், சரியாம்மா?
ஏதோ சொல்லியா. சரி என்ன போய் பாடு.
சரிம்மா, எனக்கு கொஞ்சம் தூக்கமாக தான் வருது, போய் படுக்கிறேன். காலையில ஆனால் என்னை எழுப்பி விட்ருங்க, மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க.
நான் எப்படி மக்கா மறப்பேன்? எப்படி நான் சமைக்க எழும்புவோம் இல்லையா, அந்த நேரம் உன்னையும் எழுப்பி விட்டுறேன். சரி, அப்ப பின்ன போய் படுக்கிறேன், போய் படு போ.
ஓகே அம்மா, சீக்கிரம் நீங்களும் வாங்க.
இப்போ ஆமாக்கா, அப்பா இப்ப வருவாவ இல்லையா? நான் வாரேன் நீ போ.
என்ன ராணி, இன்னும் தூங்கலையா நீ?
இல்லைங்க, நம்ம சங்கீதா இவ்வளவு நேரம் படிச்சிருக்கியா. சரி, அதான் டீ காஃபி ஏதாவது வேணுமான்னு கேட்கலான்னு வந்தேன். சரி, காலையிலே எழுப்பி விடுறீட்டு போய் படுக்க போயிருக்கு.
ஓ, பிள்ளைக்கு பரீட்சை தொடங்க போகுது இல்லையா? சரி, நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுக்கட்டு.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும் பார்த்துடுங்க. பக்கத்து வீட்டுல அந்த சரஸ்வதி இருக்காவ இல்லையா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பையனாங்க நம்ம மோனிஷாவை கேட்கவ.
ஏ கொஞ்ச நேரம் இரம்மா, இப்பதானே நான் வேலைக்கு போயிட்டு உள்ள வாரேன். வந்ததும் வராததுமா சாப்பாடு எடு. அதுக்குள்ளால அது இதுன்னு சொல்லிட்டு எந்த கதையும் தொடங்காத. வெளியே இருந்து 1008 டென்ஷன்ல வீட்டுக்குள்ள வர்றது, வந்த வாசல்லே வச்சு தொடங்கிடுவா.
ஆமா, உங்ககிட்ட நான் இப்ப என்னத்தை கேட்டுட்டேன்னு சொல்லி தொடங்கிட்டேன்னு சொல்றீங்க? ஒரு ஆள் என்கிட்ட சொன்ன விஷயத்த வீட்டுக்கு வந்தாலும் சொன்னேன், அது ஒரு தப்பா? அது ஒரு குத்தமாயி போச்சா?
ஏ நீ சொல்லு, அடுத்தவே என்ன சொன்னாலும் நீ என்கிட்ட சொல்லு. ஆனா அதுக்காக வீட்டுக்குள்ள வந்தோடனே தொடங்காத. மணி 10:30 ஆகுது, வந்தோடனே தொடங்காத. சரி, சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிக்க வேண்டியதானே.
ஆமா, வர வர நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்கவே இல்லை. எப்பவும் என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கிறீங்க. ஏன்னே தெரியல. வயசாவ வயசாவ உங்களுக்கு ஏன் தான் இப்படி தோணுதுன்னு எனக்கு தெரியல. ஆமா, பைத்தியக்காரி அவ அவ்வளவு பாட்டுக்கு திட்டிட்டு இருப்பா. நம்ம நம்ம போக்குல சிரிச்சிட்டு இருப்போம்னு சிரிக்கிறிய. கோவத்தை வருத்தாதுங்க பாத்துக்கிடுங்க.
அது இல்ல ராணி, சிரிக்கும் போது முகம் எல்லாம் செவக்குது, அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த தக்காளி மாதிரி இருக்கா.
உடனே அதை இதையும் சொல்லி உடனே உடனே ஐஸ் வைக்காதுங்கண்ணா.
திட்டுனாலும் சவுண்டு மட்டும் கண்ணீர்னு தான் இருக்கும். திட்டுற சவுண்டு, முகத்துல சிரிப்பு. சரி, சாப்பாடை போடு, அதுக்கப்புறமா கதையில தொடங்கலாம்.
ஆ சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.